ஹலோ, வணக்கம் மக்களே. ஏதாவது ஒரு தொலைதூர இடத்துக்கு போகும்போது அந்த ஊரில் இல்லை அந்த இடத்துல முடிஞ்ச வரைக்கும் ஒரு சன்செட்டு ஒரு சன்ரைஸை பார்க்க ட்ரை பண்ணுங்கள். கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எப்போ போனாலும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சன்செட்டையும் சன்ரைஸையும் பார்க்க ட்ரை பண்ணுவேன். உஸ்பெகிஸ்தான், அதில் இருக்க கிவா என்னும் நகரத்தில் நான் மேற்கொண்ட பயணம். ஒரு அழகான காலை பொழுது, எவ்வளோ அழகாக அமைதியாக இருக்குது பாருங்கள். இந்த நாள் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகுது. இதே இடம், இதே பகுதி பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் டைமில் எவ்வளோ பிஸியாக எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குங்கிறதையும் பார்க்கலாங்க. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் வேக வேகமாக டிக் மார்க் பண்ணிட்டு வராமல் அந்த இடத்துல அட்லீஸ்ட்டு ரிலாக்ஸாக ஒரு one or two days spend பண்ணிங்கன்னா உங்களோட நினைவுகள் நெஞ்சில் ரொம்ப நல்லா பதியும். நான் ஒரு ஸ்லோ ட்ராவலர். இதுதாங்க இரவு நேரத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கிவா நகரத்தை பற்றி உஸ்பெகிஸ்தானோட தலைநகரத்திலிருந்து, அதாவது உஸ்பெகிஸ்தானோட தலைநகரமான தஷ்கண்ட்லேருந்து ரயில் பயணம் மூலமாக இந்த கிவா நகரத்தை அடைஞ்சேன். அதை பற்றின டீட்டெயில் வேணும் அப்படின்றவங்க இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவை பாருங்கள். எப்படி வரணும், எங்கே தங்கியிருந்தேன், இந்த உள்ளூர் மக்களோட எப்படி ட்ராவல் பண்ணேன் அப்படிங்கிறது டீட்டெயிலாக இருக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோ வீடியோவையும் பாருங்கள். கிழக்கில் இருக்க சீனாவையும் மேற்கில் இருக்க ஆப்பிரிக்கா, ஐரோப்பா பகுதிகளை இணைக்கும் பட்டுப்பாதை, அதாவது சில்க் ரூட் அப்படிங்கிற பகுதி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ளதுங்க. அதில் உஸ்பெகிஸ்தான் நாட்டில் கிட்டத்தட்ட ஆறுநூறுலேருந்து எழுநூறு கிலோமீட்டர் அமைந்துள்ளதுங்க. அதுவும் சமர்கண்ட், புகாரா, கிவா போன்ற நகரங்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கும் மேலான வரலாறு இருக்குங்க. பர்டிகுலராக இந்த கிவா அப்படிங்கிற நகரம் பார்த்திங்கன்னா ஒரு கேரவன்சரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குழுவாக வணிகர்கள், ஒட்டகங்கள் மற்றும் கழுதைகள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பட்டு பொருட்கள், வாசனை பொருட்கள், மசாலா பொருட்கள், ஆடைகள், விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்காக கிழக்கிலிருந்து மேற்குக்கு கொண்டு போவாங்கங்க. இந்த குழுவுக்கு பார்த்திங்கன்னா கேரவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேரவன் தங்கி ஓய்வு எடுக்கிற இடந்தாங்க கேரவன்சரி அப்படின்னு சொல்லுவாங்க. கிவா அப்படிங்கிற இந்த பழமையான நகரம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷனில் இருக்குங்க. அதாவது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமைவிடத்தில் இருக்குது. அதனால் இந்த சில்க் ரூட்டில் போகிறவங்க இங்கே தங்கி ஓய்வெடுத்து போவாங்க. அதனால் இது இந்த சிட்டி டெவலப் ஆகிருக்கு. இது ஒரு ட்ரேடிங் ஹப்பாகவும் இருந்திருக்கு. இந்த இடத்துல வந்து இந்த பட்டு பொருட்கள், வாசனை திரவியங்கள் இதெல்லாம் மட்டும் ட்ரேட் பண்ணலைங்க, அடிமைகளையும் ட்ரேடிங் பண்ணியிருக்காங்க. அதாவது அடிமைகளையும் விற்றுருக்காங்க, வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சில துயரமான நினைவுகளும் இந்த இடத்துல வரும்போது நமக்கு வரும். இந்த கிவா பகுதி பார்த்திங்கன்னா எட்டாம் நூற்றாண்டிலிருந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் கோரோஜ்மியன் அப்படின்ற ஒரு குரூப் ரூல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலிருந்து பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா மங்கோலியர்கள் தாக்கம் செலுத்துகிறாங்க. செங்கிஸ்கான் இங்கெல்லாம் வந்து நிறைய முறை படையெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஃபோர்டீன்த் ஃபிஃப்டீன்த் சென்ச்சுரியில் தைமூர் ஏரா ஸ்டார்ட் ஆகுதுங்க. தைமூர் வந்து கிவாவோட டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப ஒரு முக்கிய பங்கு வகி வகிக்கிறாரு. அதுக்கப்புறம் கானட் ஆஃப் கிவா அப்படிங்கிறவங்க ரூல் பண்ணுறாங்க. நைன்டீன்த் சென்ச்சுரியிலேருந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா ஆக்குப்பை பண்ணுறாங்க. அந்த டைமில் நிறைய டெவலப்மெண்ட்டு, அதாவது நகரமயமாக்குதல், தொழிற்சாலை மயமாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா நிறைய டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் சூப்பராக டெவலப் ஆகுது. அடுத்த ஒரு மாதிரி அமைப்பு பார்த்திங்கன்னா மாஸ்க்கு, மசோலியம், மதராசா, மாஸ்க். மாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தொழுகை, அதாவது வழிபாடு செய்கிற இடங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதனோட ஆர்கிடெக்சர் வேறு மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ப்ரேயர் ரிச்சுவல்ஸு, கம்யூனிட்டி சென்டராக ஆக்ட் ஆகும். ஒரு சில ஃபங்க்ஷன்ஸும் கொண்டாடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவன் முஸ்லீம்கள் வந்து இந்த ஐந்து முறையோ இல்லை ஆறு முறையோ கூட தொழுகுவாங்க. ஸோ அதுக்கான ஒரு இடம் தான் இந்த மாஸ்க். ஸோ இந்த மாஸ்க்குக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மினாரெட், அதாவது குதுப் மினார் மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரொம்ப ஹைட்டான டவர் இருக்கும். இந்த மெயின் பர்பஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இந்த மைக்கோ இல்லை வேறு ஏதோ ஒலிபெருக்கி போன்ற அமைப்பு இல்லாத போது இந்த டவரில் ஏறி தான் வந்து பார்த்திங்கன்னா மதகுருமார்கள் ப்ரேயருக்காக அழைப்பு விடுப்பாங்களாம். அதனால தான் அது ரொம்ப உயரமாக இருக்குது. அது மேலே ஏறி அவங்க வந்து மத வழிபாட்டுக்கு அழைப்பு விடுப்பாங்க. அதை வந்து மினரட் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஏற்கனவே இந்த ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழுசாக கட்டப்படாத ஒரு மினரட்டை பார்த்தோம். ஸோ எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, இந்த கிவா முழுக்க நீங்கள் மாஸ்க்கு, மினரட், மதராசா, மொசலியம் இதை தாங்க பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இவங்களோட கட்டிடக்கலை அமைப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெர்ஷியா, அந்த காலத்து பாரசீகம், அதாவது இப்போ ஈரானை ஒத்தனம் ஒ ஒற்றி போகிற மாதிரி இருக்குங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் ரொம்ப தொடர்பு இருந்திருக்கு. இதுதாங்க ஒரு சம்மரியாக சொல்லணும்னா. ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து எக்ஸிபிஷன் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்து சன்செட் அப்பையும் சன்ரைஸ் அப்பையும் நான் இந்த இடத்த சுற்றி பார்த்தேன். ஒரு பர்டிகுலர் பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மினரட் மேலே ஏறி சன்செட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப உயரமான டவர் அது. அதுலேருந்து சன்செட் பார்க்கும்போது தான் இந்த சிட்டியோட ஒரு அழகான வியூ எனக்கு கிடச்சிது. அதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த பகுதியில் அரேபியர்கள் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெர்ஷியா, அதாவது பாரசீகத்தோட தாக்கம் நிறையவே இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த பெர்ஷியன் ஃபாலோ பண்ணுற மதத்தை தான் இவங்களும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதாவது இந்த பெர்ஷியன் அப்படின்றது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ஈரான் அப்படிங்கிற பகுதியில் அமைஞ்சதாக சொல்லலாம். ஜொராஸ்ட்ரியனிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. Even some part of the ஏரியாவில் வந்து புத்திசம் கூட ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனால் செவன்த் செஞ்சுரி இஸ்லாம், அதாவது அரேபியர்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாகவே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாம் மதத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக இந்த ஈரான் மற்றும் இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா இஸ்லாம்லேயே ஒரு பர்டிகுலராக ஒரு பிரான்ச்சு சுஃபிசம், சுஃபி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் மதத்தை தான் இப்பயும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. கிவா இந்த ஈரான் பகுதியில், அதாவது இப்போ உஸ்பெகிஸ்தான் ஈரானில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான இந்து மதத்தை சாரி இஸ்லாமிய மதத்தை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஈவன் அவங்களோட ஆர்கிடெக்சர்லாம் பார்த்திங்கன்னா ஈரானோட, அதாவது பெர்ஷியாவோட அமைப்பில் இருக்கிறதா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிவா முழுக்கவே பார்த்திங்கன்னா மாஸ்க், மதராசா, மொசோலியம், முனா மினாரட் இந்த மாதிரி ஒரு நாலு அமைப்பு இருக்குங்க. அதாவது மொசோலியம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அழகான கல்லறை, அதாவது ஒரு பெரிய புகழ்வாய்ந்த மனிதருக்கோ ஒரு நல்ல மனிதருக்கோ, அவங்களோட பவர்ஃபுல் மனிதராக இருக்கலாம், இல்லை நல்ல மனிதராக இருக்கலாம், அவருக்கோ இல்லை அவங்களோட குடும்பத்திற்கோ கட்டப்படுறது தான் பார்த்திங்கன்னா மொசோலியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த டைமில் அவங்களோட கட்டடக்கலையோட சாதனைகளை வெளிப்படுத்துகிற விதமாக ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டுவாங்க. ஈவன் நம்ம ஊரில் இருக்க தாஜ்மஹால் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கல்லறை தான் அது. ஸோ மொசோலியம் அந்த மாதிரி இதையே வந்து அமைப்புகளை இங்கே நிறைய பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மதராசா. மதராசா அப்படிங்கிறதுன்னு பார்த்திங்கன்னா இஸ்லாமிய காலேஜ் அப்படின்னு சொல்லலாம், ஒரு கல்வி அமைப்பு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மதராசாவில் வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமிய மதத்தை டீச் பண்ணுவாங்க, இஸ்லாமியர்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை டீச் பண்ணுவாங்க. அது அதுக்கப்புறம் நபிகள் நா நாயகத்தோட மேற்கோள்கள், அதாவது ஹஜித் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை டீ டீச் பண்ணுவாங்க. ஒரு சில மதராசாவில், அதாவது இப்போ வேறு மாதிரி இருக்குது, அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஈவன் மேத்ஸு, ஜியாகிரஃபி இதெல்லாம் கூட சொல்லி கொடுத்துருக்காங்க. சில இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மதராசாக்கள் பல்கலைக்கழகத்தோட கூட இணைந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ ஆரம்ப கல்வி முதல் மேல் படிப்பு வரை இந்த மதராசாக்களில் சொல்லுவாங்க. ஸோ இதனோட கட்டிட அமைப்பு பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரூம்ஸ் இருக்கும், தங் மாணவர்கள் தங்கி படிக்கிறதுக்கு பெரிய ஹால் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளையும் இந்த மதராசாவில் பார்க்கலாம்.
இஷான் காலால மையப்பகுதியில் இருக்க ஒரு ஜுமா மாஸ்க் தாங்க இது. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பல முறை இதை புதுப்பிச்சிருக்காங்க. ஸோ இது உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆர்கிடெக்சர். இரநூத்தி பதினெட்டுக்கும் மேலே மரத்தூண்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஒரு சில மரத்தூண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக உருவாக்கின பத்தாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட மரத்தூண்களே இருக்கிறதா சொல்கிறாங்க. பல அரசர்களின் பல சந்ததிகளின் எழுச்சியையும் வீழ்ச்சியையும் பார்த்த ஒரு மசூதின்னு சொல்லாங்க. நம்ம தஞ்சாவூர் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா எத்தனை பேரை எவ்வளோ ராஜாக்களையும் எவ்வளோ செல்வந்தர்களையும் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இதுவும். இதுவும் ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு மாஸ்க்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆர்கிடெக்சர். அரேபியர்கள், பாரசீகர்கள் இந்த மாதிரி பலரோட இன்ஃப்ளூயன்ஸில் உருவான ஒரு அமைப்பு தாங்க இது. ஜுமா மாஸ்க் இஷன் காலால் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சன்செட்டுங்க. இஸ்லாம் கோட்ஜா மினாரெட் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு மீட்டர் உயரம். என்னால் ஏற முடியுமான்னு தெரியல. ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்டீப்பாக ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்தது. பட் ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். இதுக்கு செப்பரேட்டாக ஒரு என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பதின பத்தொன்பதாம் நூற்றாண்டினோட, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் தாங்க கட்டியிருக்காங்க. ஆனால் இது மேலே ஏறி பார்க்கும்போது ஒரு ஆயிரம் வருடங்கள் பழமையான ஒரு நகரத்தை சூப்பராக பார்க்க முடியும். கண்டிப்பாக இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறினதுக்கு ஒர்த்தான ஒரு வியூங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் அந்த சன்செட் ஆகும்போது இந்த பழைய சிட்டி, அந்த டைல்ஸு, அந்த மட்டு, அதாவது மண்ணாலான பில்டிங்கு, இந்த கட்டடம்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அருமையாக இருந்தது. இது கண்டிப்பாக எனக்கு ஒரு மெமரபிள் ஜேர்னியாக இருக்கும். அப்படியே இந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் வந்து ஒரு பாட்டு கார்த்திக்கு ஆடுவார் ஒரு பழைய நகரத்துக்குள்ளே போகும்போது, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. எவ்வளோ ஒரு அழகான வியூ. கண்டிப்பாக நீங்கள் கிவா போனீங்கன்னா இந்த சன்செட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மினரட் மேலே ஏறி பாருங்கள். இன்னொரு இடத்துல வந்து இந்த கோட்டை ஒன்று இருக்கும். அந்த கோட்டையோட செவுத்து மேலேயும் ஏறி பார்க்கலான்னாங்க. பட் நான் இதை ப்ரிஃபர் பண்ணேன். ஏன்னா இதுதான் வந்து ரொம்ப டாலட் டாலஸ்ட் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பழைய சிட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக உயரமான ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா தான் இந்த மினரட் தான். ஸோ அதனால தான் இதில் ஏறிட்டேன். சூப்பரான ஒரு சன்செட்டு, நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவோட மதியில் நான் சொல்லியிருப்பேன், மாஸ்க்னா என்ன, மொசோலியம்னா என்ன, மெனரட்னா என்ன, மதராசானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய வீடியோவில் முடிஞ்ச வரைக்கும் நான் யூஸ்ஃபுல்லாக ஏதாவது வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு தான் பண்ணுறேன். ஜஸ்ட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் கிடையாது, அதனோட ஹிஸ்ட்ரி எல்லாமே கூட சொல்ல ட்ரை பண்ணுறேன். இந்த சில்க் ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கேமல் காமிச்சிருப்பேன், டபுள் ஹம்ப் கேமல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒட்டகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா திமில் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இரண்டு திமில் இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது திமிலோட பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாலைவனத்தில் ஒட்டகங்கள் அதாவது தண்ணி கிடைக்காத போது, உணவு கிடைக்காத போது, அதுக்கு வந்து அந்த திமிலிருந்து கொழுப்பு இருக்குது, அதுலேருந்து அதுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு திமில் இருந்தால் யோசிச்சு பாருங்கள், அப்படின்னா எவ்வளோ ஒரு சிவிரியா சிவியரான ஒரு மோசமான ஒரு கண்டிஷனில் அந்த விலங்குகள் சர்வை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கடவுள் படைச்சிருக்காரு. ஸோ இதே மாதிரி டபுள் ஹம்ப் கேமலை லே லடாக்லேயும் பார்க்க முடியுங்க. நான் லே லடாக் சீரீஸ் போட்டிருக்கேன், அப்பயுமே இந்த சில்க் ரூட்டை பற்றி சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி ஒரு சில்க் ரூட்டில் இருக்க அமைஞ்சுள்ள ஒரு பாதை தான், பகுதி தான் லே லடாக்கும் நம்ம இந்தியாவில் இருக்குது. ஸோ அங்கேயும் நம்ம இந்த டபுள் ஹம்ப் கேமலை பற்றி பார்க்கலாம், நூப்ரா வேலி அப்படிங்கிற பிளேஸில். ஸோ என்னோடய வீடியோவில் முடிஞ்ச வரைக்கும் இன்ஃபர்மேஷன் சொல்லுவேன். நீங்கள் குழந்தைங்களோடையுமே என்னோடய வீடியோஸை பார்க்கலாம். இந்த பர்டிகுலராக உஸ்பெகிஸ்தான் சீரீஸை நீங்கள் பார்க்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த சில்க் சில்க் ரூட்டில் வந்து அந்த டபுள் ஹம்ப் கேம்பலோட பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். நூப்ரா வேலி, லே லடாக்லேயும் அதை பார்க்க முடியும். ஸோ அதே மாதிரி இது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கோட்டை, ஒரு பேலஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ, அதாவது இந்த வீடியோலேயே கண்டினியூ ஆகுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேலஸ், நீங்கள் இந்த வீடியோ கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா ஒரு பேலஸ் எப்படி இருக்கும், அதில் ஹால் எப்படி இருந்தது, தர்பார் மண்டபம் எப்படி இருந்தது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த ஏரியாவை இப்போ அவங்க வந்து ஒரு மியூசியமாக கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மதராசாவுக்கு போயிருப்பேன். அதாவது மதராசாங்கிறது வந்து ஒரு இஸ்லாமிய கல்லூரி மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரெண்டு மூணு மதராசா இருந்தது, அதையும் பார்த்துருக்கேன். இந்த வீடியோவில் கண்டினியூஸாக அதையும் போட்டிருப்பேன். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெஸ்டாரண்ட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. Korean restaurant, Thai restaurant, European ரெஸ்டாரண்ட்னு சொல்லிட்டு வேறு வேறு விதமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துல பார்க்கும்போது ஹிந்தி சாங்ஸு, அதாவது அந்த ஷாருக் கானோட சாங்ஸு, கிஷோர் குமாரோட சாங்ஸு, இவங்களாம் ரொம்ப பிடிக்குது அவங்களுக்கு. ஸோ இண்டியன்ஸ் அப்படின்னாலே இந்துஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக நம்மளை வரவேற்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல ஹிந்தி சாங்ஸும் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு நினைவுகளோட இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் இதுக்கு மேலே கண்டினியூஸாக பார்க்குறதா பாருங்கள். இதுக்கப்புறம் என்னோடய ஜேர்னியை டுவர்ட்ஸ் புக்காரா அப்படிங்கிற ஒரு பிளேஸுக்கு போகிறேங்க. அங்கே ஒரு த்ரீ நைட் ஸ்பெண்ட் பண்ணேன். கிவாவில் வந்து பார்த்தீங்கன்னா two days one night spend பண்ணேன். ஸோ நம்ம கிவாவிலேருந்து புக்காராக்கு எப்படி போகிறோம், எந்த மாதிரி ட்ரெயினில் போகிறோம், அந்த டீட்டெயிலோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.